கழுகு நேயம். சென்னையில் உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. சாலையில் கிடக்கும் இரையை தின்ன எங்கிருந்தோ வேகமாக பறந்து வந்த கழுகு எதிர்பாராத விதமாக பேருந்தில் மோதி அடிபட்டது. நிலை குலைந்த கழுகு நடுரோட்டில் நின்றிருக்க வாகனங்களோ வேகமாக சென்று கொண்டிருந்தன. உடனே ஓடிச் சென்ற ஆட்டோ ஓட்டுநர் பாலாஜி கந்தல் துணியால் போர்த்தி அப்படியே ஒரு குழந்தை போல அந்த கழுகை அள்ளி கொண்டு வந்தார். அதன் மீது கொஞ்சம் தண்ணீரை ஊற்றினார். சற்று சகஜ நிலைக்கு வந்ததும் வாட்டர் பாட்டிலை வட்டமாக வைத்து தண்ணீர் புகட்ட கழுகும் அலகை அகலத் திறந்து மடக் மடக் என்று குடித்தது. அதன் முகத்தில் சற்று பதற்றம் தணித்திருந்தது. இது மாதிரி அடிக்கடி நடக்கும் சார், வாகனத்துல அடிபடாம காப்பாத்திட்டா போதும், ஆசுவாசம் அடைஞ்சதும் அதுவே பறந்து போயிடும் பாருங்க. அவர் சொல்லி முடிப்பதற்குள் இறக்கையை கம்பீரமாக விரித்து பறந்து சென்றது கழுகு. இது நடைபெற்ற இடம் அண்ணா சாலை எல்ஐசி அருகே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.